ஒருவருடைய கையில் உள்ள கிரக மேடுகளை கொண்டு அவர் எந்த கிழமையில் பிறந்தவர் என்பதை காணலாம். சுக்கிர மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் அவர் வெள்ளிக்கிழமை பிறந்தவர் ஆவார். சனி மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் அவர் சனிக்கிழமை பிறந்தவர் ஆவார். சூரிய மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் அவர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர் ஆவார். சந்திரமேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் அவர் திங்கட்கிழமை பிறந்தவர் ஆவார். அதே போல செவ்வாய் மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் அவர் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர். புதன் மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் அவர் புதன்கிழமை பிறந்தவர். அதேபோல் குரு மேடு மற்ற மேடுகளை விட உயர்ந்திருந்தால் அவர் வியாழக்கிழமை பிறந்தவர் ஆவார்.